அடி அத்தி, என்னது இது? இம்புட்டு பெரிய கடையா இருக்கு. இது தெரியாத நான் வேற ஓவர் பில்டப் கொடுத்து கூட்டிட்டு வந்துட்டேனே. என்ன சொல்லி சமாளிக்கிறது இப்ப? என்ன இவங்க ஏதோ திருவிழால தொலைஞ்ச மாதிரி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏக்கா, என்னக்கா பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க? என்னாச்சு? நீங்க எப்பவுமே வர கடை தானே இது? ஏதோ மாத்தி கித்தி கூட்டியாந்துட்டீங்களா? என்னது பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு இருக்கானா இவ ஒருத்தி. எப்பவுமே நான் இந்த கடைக்கு தாண்டி துணி எடுக்க வருவேன். இந்த கடையில எல்லாமே எனக்கு தெரியும். ஏன் எல்லாரையுமே எனக்கு தெரியும். இந்த கடை மேனேஜர் கூட என்கிட்ட நல்லா பேசுவாரு தெரியுமா? இதோ போட்டிருக்கனே இந்த துணி கூட இங்க எடுத்தது தாண்டி. ஏண்டா என்னடா நடக்குது இங்க? ஏண்டா உன் பொஞ்சாதி இப்படி ஆடிக்கிட்டு கிடக்கா? போறவங்க வரவங்க எல்லாம் ஒரு மாதிரி பாத்துட்டு போறாங்கடா. நீ கூட சொல்ல மாட்டியா அவகிட்ட? அவளும் ஆளும் ட்ரெஸ்ஸும் ஏதோ பஃபூன் மாதிரி. ஐயோ ஐயோ, போடா போய் சொல்லுடா அவகிட்ட. கொஞ்சம் சத்த நேரம் அமைதியா இருக்க சொல்லுடா.
ம், வர கோபத்துக்கு அவளு.
எங்க இந்த கடை எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? இந்த கடையில மட்டும் நம்ம துணி எடுத்தோம் ஊரே நம்மள தாங்க பாக்கும். இந்த கடையில இருக்க துணி எல்லாம் நம்பர் ஒன் குவாலிட்டிங்க. சூப்பரான துணி எல்லாம் இங்கதான் இருக்கும். வாங்க.
இப்ப மட்டும் என்ன, ஊரே நம்மள தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த கடையில ஏதாவது சேல்ஸ்மேன் வேலைக்கு ஏதாவது சேர்ந்துட்டியா என்ன? இப்படி புட்டு புட்டு வச்சுக்கிட்டு இருக்க?
ஏன் இப்பவே நம்மள பாக்குது? ஓஹோ, ஓ என் Dress பத்தியா? ஓ என்னதான் பாக்குதா? பாத்தீங்களா, நான் இந்த Dress போடுறப்ப நீங்களும் உங்க அம்மாவை எப்படி எல்லாம் திட்டினீங்க. இப்ப பாருங்க, ஊரே என்னதான் பாக்குது. நான் அவ்வளவு அழகா இருக்கேன். <laughs> இதெல்லாம் உங்களுக்கு பெருமைங்க, இவ்வளவு அழகான ஒரு ஒய்ஃப் உங்களுக்கு கிடைச்சிருக்கனேன்னு. <laughs>
அடி கிறுக்கி மவ சிரிக்கி, சும்மா இருடி. ஊரே உன்னதான் பாக்குது. ஆனா உன் அழகை ரசிச்சோ உன்னை பெருமையாவே பார்க்கல. இவ என்னடா பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா, ஆடிக்கிட்டு இருக்கா, ஓடிக்கிட்டு இருக்கான்னு பாக்குது. உன்னை எல்லாரும் ஏதோ வேற்றுக்கிரகவாசி மாதிரி பாக்குறாங்க. நீ நடந்துக்கிறதும் அப்படிதான் இருக்கு. இதுல ஒருத்தன் என்கிட்ட ஓடியாந்து கேக்குறான், அந்த பொம்பளைக்கு என்ன பைத்தியம் முடிச்சிருச்சா, யாராவது பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில கூட்டு சேர்ந்து போய் சேர்க்க வேண்டியதானே என்கிட்டயே கேட்டு போறான்டி. இதெல்லாம் எனக்கு தேவையா என்ன? ஏன்டி சும்மா இருக்க மாட்டியாடி நீ? வயசுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கனா கேட்கவே கேட்காத.
ஊரே கேக்குதா இல்ல உங்க அம்மா கேக்குறாங்களா? எனக்கு தெரியாது உங்களை பத்தி. அவங்க சொல்லி விட்டு தானே இங்க வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க நீங்க. எனக்கு தெரியாது உங்களை பத்தி. ஃபுல்லா கெட்டெண்ணம் கெட்டெண்ணம் கெட்டெண்ணம்.
ஐயோ என்ன இவ சும்மா அடிச்சு விட்டா நம்பிடுவான்னு பார்த்தா கண்டுபிடிச்சிட்டா. ஐயோ மாட்டிக்கிட்டோமோ.
ஐயோ எப்பா, உலகமா இது? உங்க அம்மாக்கு என் மேல பொறாம. உங்களுக்கு தெரியுதா இல்லையா? அவங்களுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் வேணும்னா வாங்கி போட்டு பார்க்க சொல்லுங்க. எதுக்கு சும்மா என்னையே குத்தி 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 குறைஞ்சிக்கிட்டு இருக்காங்க, குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ம் பொறாம பொறாம. ஐயோ எம்மா தாயே பத்ரகாளி, உன் ஆட்டத்தை ஆரம்பிக்காதம்மா, கொஞ்சம் அமைதியா இரு, துணி எடுத்துட்டு போற வரைக்கும். தெரியாம வந்து கேட்டுட்டேன், யாராவது ஏதாவது சொல்லிட்டு போட்டோம், நீ உன் இஷ்டத்துக்கே இரு. இப்ப வா துணி எடுப்போம்.
ஆனா அத்தை, அக்கா சொல்ற பொய்க்கு ஒரு அளவே இல்லாம போயிடுச்சு அத்தை. என்னம்மா பொய் சொல்லிக்கிட்டு தெரியறாங்க. எப்பவுமே இந்த கடைக்கு தான் வருவாங்களாம், எல்லா துணியுமே இந்த கடையில தான் எடுப்பாங்களாம். நம்ப முடியுதா எங்கேயாவது? அடிச்சு விடுறாங்க. என்னதான் கேக்குறதுக்கு ஆள் இருந்தாலும் இப்படி இல்லாம போய் சொல்லுவாங்க. ஐயோ ஐயோ. அவ கிடக்குறாடி சின்ன பொண்ணு, நீ சும்மா கட, அவ பேச்செல்லாம் எடுக்காத. அவ கூட பேச்சு குறைச்சிக்கடி முதல்ல, அவ கூட சேராத, அவ புத்தி உனக்கு வந்துட போகுது. என்ன வயசுக்கு தகுந்த மாதிரியா புள்ள அவ நடந்துக்கிறா? நல்லா தாண்டி இருந்தா, திடீர்னு என்னமோ தெரியல இப்படி நடந்துக்கிறா. இந்த ஒரு வாரமா தாண்டி வயசுக்கு தகுந்த மாதிரியா நடந்துக்கிறா அவ. அவ உடையும் நடையும். ஐயோ ஐயோ ஐயோ. ஏத்த அக்காக்கு ஏதும் பேகி பிடிச்சிருக்குமோ? எனக்கும் அதே சந்தேகம் தாண்டி. போன வாரம் ஒருத்தி செத்து போனால, அவளும் இந்த மாதிரிதான் பெருமை பேசிக்கிட்டு அலப்பிக்கிட்டு தெரியவா. எனக்கு என்னமோ அவதான் வந்து இவளை பிடிச்சிட்டாலும் தோணுதுடி. ஒரு தடவை எதுக்கும் சாமியார்கிட்ட தான் கூட்டிட்டு போய் காமிக்கணும். நல்லா இருந்தாடி என் மருமவ. நானும் அதே தான் அத்தை நினைக்கிறேன். ஒரு தடவை கோயிலுக்கு போய் வந்து விடுவான், சாமி ஆடுனாதான் என்னன்னு தெரியும். ஆனா அவங்க சொல்ற பொய்க்கு தான் அத்தை ஒரு அளவே இல்லாம போயிடுச்சு. பாப்போம் எந்த அளவுக்கு தான் உங்க ரீல் விடுறாங்கன்னு நாமளும். பாரு பாரு, அவளை பாரு. ஐயோ என்னமா ஆடிக்கிட்டு இருக்காடி. ஐயோ சரி விடுங்க அத்தை, அவங்க ஆசைப்பட்டதை அவங்க போடுறாங்க. ஏடி ஆசைப்பட்டு போடுறது ஒண்ணும் தப்பு கிடையாதுடி. நானும் அந்த அளவுக்கு குடும்பக்கார மாமியார்லாம் கிடையாது. அதாவது போடுறதுக்கு ஒரு ஒரு வயசு இருக்குடி. என்ன அவ சின்னதாவா இருக்கா, அவளே பெருத்து பலூன் மாதிரி இருக்கா. அவளுக்கு எதுக்குடி இந்த துணியெல்லாம்? பாக்குற நாலு பேர் என்ன பேசுவாங்க? இங்க பாரு, நம்ம காது படதான் நாலு பேர் பேசிட்டு போறாங்க. அதெல்லாம் கேட்க நமக்கு தாண்டி மனசு கஷ்டமாகுது. அதை சொன்னா அவ ஏத்துக்கணும்ன்றா. ஏன் அத்தை, உங்களுக்கு நான் என்ன கெடுதல் பண்ணேன்? அப்படி என்ன துரோகம் பண்ணி போட்டேன்? ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க? ஏண்டி ஏண்டி நல்லா பேசுடி, என்னடி இது வீட்டுல கத்த மாதிரி கத்திக்கிட்டு இருக்க பொது இடத்துல வந்து? ஏண்டா சிலையா நின்னுகிட்டு இருக்க, சொல்லாண்டா அவகிட்ட.
ஏண்டி கொஞ்சம் சும்மா இருக்க முடியாதாடி உன்னால?
எதுவும் பேசக்கூடாது, நான் எதுவுமே பேசக்கூடாது. ஏன் அத்தை இப்படி பண்றீங்க? தாயா பிள்ளையா பழகிக்கிட்டு இருக்கப்ப இந்த மாதிரி துரோகம் பண்றீங்க? என்ன சொன்னீங்க அவர்கிட்ட? அவர் வந்து என்னைய அடிக்கிறாரு. பொது இடத்துல அவர் அடிக்க வரலாம், ஆனா பொது இடத்துல நான் கத்தக்கூடாதா? அப்படியாவது யாராவது வந்து எனக்காக பேச மாட்டாங்களான்னு தான் கத்திக்கிட்டு இருக்கேன். ஏப்பிள்ள என்ன வாயெல்லாம் நீளுது உனக்கு? என்ன நினைச்சிக்கிட்டு இருக்க நீ? ஒரு வயசு கூட மரியாதை இல்லாம இப்படி பேசிக்கிட்டு இருக்க? என்ன இப்படி வயசுக்கு மரியாதை தராம பேசி விட்டாங்க? நீங்க பாத்தீங்களாக்கும் என் மனசுல இருக்கிற குறையெல்லாம் பாரத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அது தப்பா? ஏப்பிள்ள இடம் பொருள் பார்த்து பேசணுன்ற அறிவு கூட இல்ல உனக்கு? என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? நட்டு நடு வீதியில நின்னுக்கிட்டு பேசுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. ஏப்பிள்ள எம்பிட்டு பெரிய கடை, எல்லாம் ஒரு மாதிரி பார்த்துட்டு போறாங்க பாரு, அசிங்கமாவே இருக்காதா உனக்கு? ஆமா ஆமா, எனக்கு அறிவு இல்லதான், அறிவு இல்லதான், அறிவு இல்லதான். ஐயோ எனக்கு அறிவு இல்லதான். உங்க பிள்ளைய கல்யாணம் பண்ண பாருங்க, எனக்கு அறிவு இல்லதான். எல்லாம் என் தலையெழுத்து. எனக்கு வேணும், இதுவும் வேணும், இன்னமும் வேணும் எனக்கு. எவ்வளவு நல்லதுக்கு சொன்னது கூட புரிஞ்சுக்காம என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? மாப்பிள்ளை சட்டுன்னு வீட்டுக்கு போவோம் முதல்ல. துணியும் வேணாம், ஒண்ணும் வேணாம்.
ஆ நினைச்சேன் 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 நான் அதை தான் நினைச்சேன். கரெக்டா நடந்துச்சு பாத்தீங்களா? எனக்கு தெரியாது என்ன இவ இவ்வளவு விலையில காசுல துணி எடுக்க போறாளேன்னு தானே இப்ப உங்க பையனை கூட்டிட்டு போறீங்க. நீங்க துணி எடுக்க வேணாம்னு சொல்றீங்க. சந்தேகமே கிடையாது சின்ன பொண்ணு, இவளுக்கு பைத்தியம் தான் முடிஞ்சு போச்சு. ஆமா ஆமா, பைத்தியக்காரி தான் நான். நான் பைத்தியக்காரி தான், பைத்தியக்காரி தான். என்ன பைத்தியக்கார ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போங்க, நான் பைத்தியக்காரி தான். நான் எம்பிட்டு பாசமா பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்ன இப்படி பைத்தியக்காரின்றீங்க, அறிவில்லாதவன்றீங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா? நான் போறேன், என் வீட்டுக்கே நான் போறேன். ஐயோ ஐயோ, நான் எங்க வீட்டுக்கு போய் சும்மா கிடந்தாலும் கிடப்பேன். உங்க வீட்டுல இன்னும் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன். எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையே தேவை கிடையாது. நான் போனேன்னா எங்க அப்பா அம்மா வீட்டுல ஜாலியா மகாராணி மாதிரி இருப்பேன். எனக்கு கேட்கறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. இஷ்டப்பட்டு ஆக்குவேன், சாப்பிடுவேன், ஜம்முன்னு இருப்பேன். போதும்டா சாமி, போதும்டா. நான் வாழ்ந்த வாழ்க்கை எல்லாம் போதும். என்ன மாமா பேய் அரைஞ்ச மாதிரி நின்னுகிட்டு இருக்கீங்க? போங்க, போய் சமாதானப்படுத்துங்க மாமா, அக்கா கோச்சிட்டு போயிட போறாங்க.
ஏம்மா சும்மா இருமா, அவ கெஞ்ச கெஞ்ச தான் மிஞ்சுவா, மிஞ்சு மிஞ்ச தான் கெஞ்சுவா. சும்மா இரு, அவ எந்த வரைக்கும் தான் ஆடி முடிக்கிறாளோ பார்ப்போம்.
ஓ, அப்ப எல்லாம் ஒரு முடிவோட தான் இருக்கீங்க போல் இருக்கு. நடக்கட்டும் நடக்கட்டும். ஏங்க இப்படி முறைச்சு பாத்துக்கிட்டே இருக்கீங்க? இந்த கூறுகட்ட கிழவி என்னமா பேசிக்கிட்டு இருக்கு? தாலி கட்டின கொஞ்சாதி இப்படி திட்டிக்கிட்டு இருக்கு, என்ன ஏதுன்னு கேட்க மாட்டீங்களா? எத்தனை வருஷம் உங்க கூட வாழ்ந்து வரனே, கொஞ்சம் கூடமா மதிக்க மாட்டீங்க? ஐயோ கடவுளே. எடி எடி, நானும் பொறுத்து பொறுத்து போறேன். என்ன சொன்ன கூறுகட்ட கிழவியா? ஏண்டி உன்னைய எவளாவது மருமகளா ஏத்துப்பாளாடி? என்னடி நீ பொண்ணாடி, நீ பூதம் மாதிரி இருக்கிற, உன்னைய நான் மருமகளா ஏத்துக்கிட்டதே பெரிய விஷயம். நீ என்னடா என்னைய கூறுகட்ட கிழவின்னு சொல்லிக்கிட்டு இருக்க? என்னைய பார்த்தா கிழவி மாதிரியா இருக்கு உனக்கு? ஐயோ தப்புதான் தப்புதான், கிழவின்னு சொல்றது தப்புதான். நாளையில இருந்து உங்களை நானு அக்கான்னு கூப்பிடுறேன், நாளையில இருந்து உங்களை தங்கச்சின்னு கூட கூப்பிடுறேன். பாப்பா பாப்பா பாப்பா, வயசு கேத்த பேச்ச பேசுது இந்த பொம்பளை. எவ்வளவு பொம்பளை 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 சொன்னா அவ்வளவு மூஞ்சி முகரெல்லாம் தேய்ச்சி விடுவேன் பாத்துக்கோ. பல்ல தட்டி கையில கொடுத்துருவேன். ஆ குடுப்பீங்க, விடுவீங்க. ஏங்க கொடுங்க பாப்போம், கொடுங்க பாப்போம். அடே நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், வயசுக்கு மரியாதை கொடுக்காம என்னமா பேசிக்கிட்டு தெரியறது நீ? ஐயோ யாராவது என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்க, இந்த கிழவி என்னைய கொல்ல பாக்குது, காப்பாத்துங்க காப்பாத்துங்க. ஏய் வாய மூடுப்ல, ஆள பாருல. ஏய் கிழவி, ஒழுங்கு மறுவாதியா இருந்துக்கோ. இன்னொரு தடவை என் மேல கைய வச்சு அப்புறம் நான் பொண்ணா இருக்க மாட்டேன். என்னடி என்ன பூதமா மாறிடுவியா? இப்பயே நீ பூதம் போலதான் கத்திக்கிட்டு இருக்க, சும்மா இருடி.
ஏமா நீங்கெல்லாம் பொம்பளைங்க தானே, எதுக்குமா இப்படி கத்தி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்குலாம் அறிவே இல்ல. பொது இடத்துல வந்தா எப்படி பிஹேவ் பண்ணணும்னு தெரியாது. சரியான கழுசடைகளா இருக்குங்களா இவங்கெல்லாம். சே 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 என்னதான் மனுஷங்களே தெரியல இவங்கெல்லாம். சுத்தி எண்பது பேர் வேடிக்கை பாக்குறாங்க, அது கூட தெரியாம இதுக்கு பாட்டு சண்டை போட்டுட்டு கிடக்குங்க. உங்க மாமியார் மருமக சண்டையெல்லாம் உங்க வீட்டோட வச்சுக்கோங்கம்மா. இங்க வந்து உயிரை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஏமா இம்புட்டு வயசாச்சு, உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்ல, ஏமா இப்படி பண்ற? முதல்ல இந்த மாதிரி வயசானவங்களாம் எதுக்கு கூட்டிட்டு வரீங்க நீங்க?
யோ யோ வாய மூடு. என்ன என்ன ஓவரா பேசிக்கிட்டு இருக்க? ஏன் வயசானவங்களை கூட்டிட்டு வந்தா என்ன? ஏய் இந்த கடை இந்த கடை இன்னொரு வார்த்தை எங்க அத்தையை பத்தி நீ தப்பா பேசுன அவ்வளவுதான் பாத்துக்கோ, மண்டையை உடைச்சிருவேன் நான்.
நீ யாருமா பூதம் மாதிரி நடுவில் நின்னுக்கிட்டு இப்படி பேசுறியே, அறிவு இருக்கணும்ல.
யோ யோ யோ, வாயை மூடியா. எம்மா திமிருன்னு என் மருமகளை பத்தி பேசுன நீ. ஆளையும் மூஞ்சியும் சைஸையும் பாரு. போயா அங்கிட்டு. இது எங்க குடும்ப பிரச்சனையா? நாங்க அடிச்சுப்போம், கூடிப்போம், என்ன வேணா பண்ணிப்போம். உனக்கு என்ன வந்தது? போயா முதல்ல.
ஏம்மா நீ அடிச்சுக்க, உருண்டுக்க, பேரண்டுக்க, கூடிக்க, குதூகலிச்சுக்க, என்ன வேணா பண்ணிக்கோ. ஆனா எல்லாம் வெளியில போய் பண்ணு போ. இது ஏன் கடை.
யோ, அறிவில்ல உனக்கு? வயசானவங்க கிட்ட இப்படிதான் பேசுவியா? என்ன கடை வச்சு நடத்துறான கடை? சரி, ஒரு நாலு பேர் கூட இடமா இருந்தா சண்டை தான் வர செய்யும். அது அவங்களே தீர்த்துக்கு போறாங்க, நீ ஏன் அதுல தலையிடுற? உன் கடையில சேல்ஸ் ஆகணும்னு நினைச்சு தலையிட்டு இருப்பியா நீ? இதோ போறியா நியூஸ் சேனலுக்கு போறியா? உன் கடை பேரை நார் நாரா கிழிக்க போறேன் பாரு. வயசானவங்களை நீ எப்படி கெட்ட வார்த்தையால பேசலாம்னு ஹெட்டிங்கே அதுதான்.
இந்தா எம்மா எம்மா கொண்டு தெரியுமா என்னம்மா சொல்ற நீ? நான் எப்ப கெட்ட வார்த்தை பேசுனேன்? அதெல்லாம் எதுவும் பேசலையே.
யோ, நீ வா போன்னு பேசுனியா? உரிமையில பேசுனியா இல்லையா?
ஐயோ எம்மா தெரியாம பேசிவிட்டு மன்னிச்சிருங்கம்மா.
ஏடி மீனு, அவனை விடாதடி. அவனுக்கு எம்மா திமிரு இருந்தா இப்ப கூட உன்னை குண்டோதரின்னு சொல்லுவான். என் மருமக என்ன அம்பிட்டு குண்டாவாடா இருக்கா? சும்மா கொஞ்சம் பூசண போல இருக்கா. அப்ப கூட அவ அம்பிட்டு அழகு தெரியுமா? அவளே பார்த்து குண்டோதரின்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
என்னடா நடக்குது இங்க? இம்புட்டு நேரம் இருங்க ரெண்டும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்துச்சிங்க. நடுவுல நான் வந்தவொடனே ரெண்டும் சேர்ந்து என் மேல திரும்பி கிச்சிங்களே. ஐயோ எப்பா என்ன உலகண்டா சாமி இது. இதுதான் குடும்ப சண்டையெல்லாம் தலையிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க போல. நான் என்ன வீம்புக்கு நான் போனேன்? என் கடையில் நின்று சண்டை போடுறதுனால தானே போனேன். இப்போ என்ன இந்த பொம்பளை நியூஸ் ஹெட்லைனு அது இதுன்னு பேசுது. ஐயோ ஒருவேளை ரிப்போர்ட்டர் ஏதாவது இருக்குமா? ஐயோ மாட்டிக்காதடா, சட்டி காலில் விழுந்துரு. ஐயோ எம்மா நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிருங்க. நீங்க இப்படி சண்டை போடுறதால கடையில வியாபாரம் பாதிக்கப்படுதுன்னு தான் சொன்னேன். தயவு செஞ்சு போயிடுங்கம்மா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நஷ்ட ஈடு எங்களுக்கு கொடுத்தே ஆகணும்.
எது நஷ்டம்?
ஆமாயா, மனித உரிமை மீறல்ல உன் மேல கேஸ் போட்டுருவோம் பாத்துக்கோ. ஒழுங்கு மரியாதை நஷ்ட ஈடு கொடு, இல்லைன்னா அவ்வளவுதான்.
இது என்னடா இது எனக்கு வந்த சோதனை?
ஆ, அப்படி போடு என் செல்லா குட்டி. இந்த ஆளுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். எம்மா திமிரு இருந்தா நாம ரெண்டு பேரும் சண்டை போடுறப்ப நடுவுல வருவான். என் மகன் மாதிரிடா அவ. அவளை நான் அடிப்பேன் உதைப்பேன், நாங்க வெட்டிக்கும் குத்திக்கும் கூட சாகும். அதே நீ வந்து கேக்குற?
ஐயோ தாயே, கேட்டது என் தப்பு தான். வாயை மூடிக்கிறேன். தயவு செஞ்சு எங்க தொழிலுக்கு நஷ்டம் வராம நடந்துக்கினா நல்லா இருக்கும்.
ஹே மேன், அது நீ பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருந்திருக்கணும். இப்ப பேசிட்டே ஒண்ணும் பண்ண முடியாது. ஒழுங்கா மான நஷ்ட ஈடு வழக்கு போட்டாதான் என்ன ஆகும் தெரியுமில்ல? ஒழுங்கா மரியாதையா நஷ்டத்தை கொடு. சாரி, நஷ்ட ஈடு கொடு.